அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நான் தூக்கத்தில் என் நிலை மறந்து நான் தூங்கிடுறேன். அதில் கனவு இல்லை, ஒன்றும் இல்லை, நல்லா தூக்கத்தில் இருக்கேன்.
சரி.
அப்போ இந்த உலகம் எனக்கு தெரியல, நானும் எனக்கு தெரியல.
ஆ
திருப்பி கண்ணை முழிச்ச உடனே இந்த உலகமும் வந்தது, நானும் அங்கே வந்துடுறேன்.
ஆமாம்,
இப்போ இது ரெண்டுத்தில் எது மாயை? நான் ஒன்றுமே இல்லாமல் இருந்தது அது மாயையா, இல்லை எல்லாமே இருக்குது இது மாயை?
ரெண்டு ரெண்டுமே மாயை.
ம்
ஒன்றுமே இல்லைன்னதும் மாயை, எல்லாம் இருக்குதுன்னதும் மாயை.
ம் ம்
ஏன்னா எல்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கறது புலன்கள், அது ஒரு மாயை.
ம் ம்
எதுவுமே இல்லைன்னு சொன்னது மனம், அதுவும் ஒரு மாயை தான். ஆனால் இதில் மாயை அற்று இருக்கிறது ஆன்மா.
ம்
அப்போது ஆன்மாவினுடைய காட்சிக்கும் மாயையினுடைய காட்சிக்கும் வித்தியாசங்குது. இப்போ புலன்கள் இல்லை, என்ன இருக்குதுன்னு தெரியல, தூங்கிட்ட.
ம்
உனக்கு இந்த உலகம் இருக்குதா இல்லையான்னு தெரியாதுன்ற, அதெல்லாம் சும்மா பேச்சு.
ம்
இப்போ வந்து ஒருத்தர் உன் பேர்கிட்ட கூப்பிட்ட உடனே டக்குன்னு எழுந்து உட்காரு. எப்படி எழுந்து உட்காந்த?
அதை கூப்பிட்டதுக்கப்புறம் அவர் கூப்பிடலன்னா அது எனக்கு தெரியாமல் போயிடும்.
ஆ, அப்போ கூப்பிடுறது கேட்குது. எது கேட்டுது?
ம் புலன்கள் காது கேட்குது,
காதெல்லாம் கேட்காது.
மனம் மனம்
ஆ, அப்போ புலன் தூங்குச்சு, மனம் தூங்கலை.
ம்
மனம் தூங்கிட்டால் மனிதன் தூங்கிடுவான்.
ம்
அப்போ மனம் விழிப்புலகுது, புலன்கள் தூங்கும் போது உலக விஷயம் தெரியல. மனம் விழிப்பில் இல்லைன்னா கூப்பிட்டா தெரியாது. அப்போ மனம் விழிப்பிலேயே இருக்குது. புலனும் தூங்கி மனமும் தூங்கினால் மனிதன் இருக்க மாட்டான்.
ம்
அதனால மணி மனம் தூங்கலை, புலன் தூங்குச்சு. புலன் தூங்குந்தால உனக்கு உலக விஷயம் தெரியல. அந்த புலன்கள் விழிப்புக்கு வந்தவுடனே உலக விஷயமெல்லாம் தெரியுது. இதுதான் நடந்துக்கின்னு இருக்கிறது மனிதனுக்குள்ள நடக்கிற விஷயங்கள். ஞானியினுடைய நிலை அப்படி இல்லை.
ம்
புலனும் தூங்கும், மனமும் தூங்கும். மனுஷனுக்கு புலனும் தூங்கி ம மனமும் தூங்கினா மரணம் வந்துடும். ஆனால் ஞானிக்கு மனமும் தூங்கும், புலனும் தூங்கும், ஆன்மா விழிப்பில் இருக்கும். அதனால்தான் அவனுக்கு பேர் மகான், நமக்கு பேர் மனுஷன். இந்த மனம் போனால் அடுத்த பேர் நமக்கு பிணம்னு வந்துடும். அப்போ மனம் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு பேர் மனுஷன். மனம் போனால் பிணம். ஆனால் மகானுக்கு மனம் கிடையாது எப்பவுமே. அதனால் அவனுக்கு பேரே வேற, மகானன் பேர்.
அதனால் அவனுடைய நிலை வேற, சராசரி மனுஷனுடைய நிலை வேற. மனுஷ நிலைக்கும் மகானுடைய நிலையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. பார்த்தால் விடை கிடைக்காது. ஏன்னா அடையாளம் இல்லை அது காட்டக்கூடியது. அதனால் அதை ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. நம்ம நிலை என்ன அது வரைக்கும் போகணும். நம்ம எதை நோக்கி போகிறோம் அதை நோக்கி போகணும்.
எத்தனையோ கோடி உயிர்கள் இருக்குது.
சரி
ஆனால் மனுஷனை மட்டும்தான் ஞானத்தை அடை ஞானத்தை அடைன்னு எல்லாரும் போதிக்கிறாங்க.
சரி,
அப்போ இந்த உலகம் யாருக்காக படைக்கப்பட்டது? மனுஷனுக்காக மட்டும்தான் படைக்கப்பட்டதா?
எல்லா உயிரினங்களுக்காகவும் படைக்கப்பட்டது. எல்லா உயிரினங்களும் இல்லைன்னா நீ இருக்க மாட்ட, மனுஷனும் இருக்க மாட்டான். ஒரு மரம் செடி கொடி இந்த பூமியில் இல்லைன்னு வச்சுக்கோ, நீ வாழவே முடியாது. ஒரு மிருகங்கள் பல உயிர்கள் இங்கே இல்லைன்னா நீயும் வாழ முடியாது. எல்லா உயிர்களும் அது அதனுடைய செயல்களை இந்த உலகத்துக்காக செய்துக்கிட்டாங்குது.
ம்
நீ நினச்சிக்காத நம்ம மட்டும்தான் செய்துக்கிறோம், நம்ம தான் பெரிய அற்புதம் பண்ணிட்டு. ஒரு காகம்ன்ற ஒரு பொருள் இல்லைன்னா ஆக்சிஜன் ஒரு பொருள் இங்கே வராது. இப்படி ஒவ்வொரு உயிரினமும் இந்த உலகத்துக்காக அதுவும் தானும் வாழது, தன்னுடைய கடமையும் செய்யுது. அதே மாதிரி மனிதனும் தானும் வாழறான், தன்னுடைய கடமையும் செய்கிறான். ஆனால் மற்ற ஜீவராசிக்கும் இதுக்கும் என்னன்னா, மனுஷனுக்கும் வித்தியாசம் என்னன்னா, மற்ற ஜீவராசிகள் சுயநலம் இல்லாத கடமையை செய்யுது, மனுஷன் சுயநலத்தோட கடமையை செய்கிறான். அவ்வளோதான் வித்தியாசம். காரணம் என்ன, எதை செய்தாலும் அதுக்கு ஒரு விலை வச்சிருக்கிறோம். அது எதை செய்தாலும் ஒரு விலை கிடையாது. அப்போ சுயநலமற்று வாழ உலகத்துக்கு தொண்டு செய்தது. மனுஷன் சுயநலத்தோடு தொண்டு செய்கிறான். மணி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்னேன், உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் குனிஞ்சு நடக்கும், மனிதன் மட்டும்தான் உலகத்தில் நிமிர்ந்து நடப்பான் அப்படின்ட்டு. காரணம் ஏன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எல்லா ஜீவராசிகள்லேயும் ஓ இறைவனுடைய சாயல் இருக்குது, ஏக்கம் இருக்குது. ஆனால் மனிதனில் இறைவனே இருக்கிறான், அதனால அந்த இறை மனிதன் வந்து நிமிர்ந்து நடக்கிறான் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி இந்த மனிதனுடைய உடல்ல இறைவன் இருக்கிறதால அந்த இறைவனை மாயை மறைக்கிறதால இறைவனை தேடு தேடுன்னு மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சொல்லியிருக்காங்க.
சொல்லு,
அப்போ ப இறைவன் படைத்ததே மனுஷனை உயர்ந்த நோக்கத்துக்காக தான் படைச்சிருக்கான்.
இறை ம இறைவனை அடையிறதுக்காக படைச்சது தான் மனித படைப்பு.
ம்
இறைவன் அடையிறதுக்காக படைச்சது. ஏன்னா அதுக்கு தான் சொல்லியிருப்பாங்க திருவாசகத்தில், புல்லாகி பூண்டாகி பல்லுயிராய் பல்மிருகமாய் கல்லாகி பேயாகி இவ்வளவும் தாண்டி தான் இந்த ஜீவராசிக்கு வந்திருக்கிற மனித உடலுக்கு வந்துக்கிற.
ம் ம்
இந்த ம இத்தனையிலையும் நீ தாண்டி வந்ததுக்கு காரணம் இது ஒரு மனி நான் பல வீடியோவில் சொல்லிக்கிறேன், மனித உடல் ஒரு புனித உடல்.
ம்
இந்த மனித உடலினுடைய அமைப்பு இறைவன் அடையிறதுக்காக அமைக்கப்பட்டது அப்படின்னு. இத்தனையும் தாண்டி வந்து இந்த இறைவன் அடையிறதுக்காக வந்த, நீ எங்கிருந்து வந்தையோ அங்கே போய் சேர்றதுக்காக வந்த உடல். ஆனால் நீ உலகத்திலேயே உலக ஆசை மேலேயே மாண்டு அங்கேயே எழுந்து போயிடுற, உன்னை எழுந்துடுற நீ. அதனால் உன்னால் அறிய முடியல. மகான்கள் இதை நீ அறியறதுக்காக வந்தப்பா அறியப்பான்னு சொல்லின்னுக்கிறான். அதை அந்த மனுஷனும் கேட்கல.
எழும்பாமல் வாசனை கொன்றோன் ஞானி, ஏகாமல் வாசனையை அடித்தோன் சித்தன். இந்த பாடலுக்கு விளக்கம்.
புரியல.
எழும்பாமல் வாசனையை கொன்றோன் சித்தன்.
எலும்பாமல் வாசுகியா?
வாசனையை கொன்றோன் சித்தன் கொண்டோன் ஞானி, ஏகாமல் வாசனை அடித்தோன் சித்தன்.
வாசனை, வாசனையை கொன்றேன் சித்தன். இதுதான் நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். வாசனைனா என்ன? ஒரு பூவுக்கு ஒரு வாசனை இருக்குது. அந்த வாசனை அது இல்லை, கண்ணை கட்டிட்டாங்கப்பா. ஒரு ரோஜா பூவை வந்து என் மூக்கட்டை வைக்கிறாங்க, கண்ணை கட்டிட்டாங்க, இருக்கிறது ரோஜாவான்னு தெரியாது. ஆனால் மூக்காண்டை வச்சு பார்த்தோன்னே அந்த வாசனையை பார்த்தோன்னே ரோஜா தான் வைக்கிறேன்னு தெரியும். அப்போது ரோஜாவோட குணம் எங்கே இருக்குதுன்னா அதோட வாசனையில் இருக்குது. என்னோட குணம் எங்கெங்கே இருக்குது? என்னோட செயலில் இருக்குது. அந்த செயல் தான் வாசனை. என்னோட மனசில் சதா சிந்தனை ஓடு தெரியுங்களா, அதுதான் வாசனை. அந்த வாசனை, வாசனை என்னதுன்னா ஸ்மெல்லு கிடையாது, மூக்கால் மோகிறது கிடையாது. நம்ம மனசில் உருவாகிற எண்ணங்கள் தான் வாசனை. அந்த எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை அமையும். அந்த வாசனையை எழும்பக்கூடிய இடத்துலயே அடித்து காலி பண்ணணும். தட்டி வைக்கணும்னு சொன்னாங்களா? அதை ஏன் அப்படி சொன்னாங்கன்னா, ரமணர் சொல்லுவார், ஒவ்வொரு மனுஷனுக்கும் எல்லா மனுஷனும் இந்த உலகத்தில் எனக்கு உனக்குன்னு யாருக்கும் பேதம் இல்லாமல் மனுஷனாக பிறந்தா எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயந்தான். எல்லார் மனசுலும் எண்ணங்கள் உதிச்சிக்கினே இருக்கும். எண்ணங்கள் உதிச்சினே இருக்கணும். உண்மையை முதல்ல புரிஞ்சுக்கப்பா. நீ என்ன பண்ணணும்னா, எங்கே உதிக்குதோ அதுக்கிட்ட நீ போராட்டம் பண்ணாத. என்ன இப்படி யோசனையாக போயினுக்குதுன்னு அதுக்கிட்ட வேதனைப்படாத. உன் எண்ணம் எங்கே உதயமாகுதுன்றதை நீ முதல்ல போ, அப்படியே ரிவர்ஸில் போன்றாரு. எண்ணம் எங்கேயோ ஒரு இடத்துல உ உதிக்குது. என்ன சாமி? ஒரு பொருள் ஏதோ ஒரு எண்ணங்கள் வந்தால் ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணத்தை தேடி அந்த எண்ணம் எங்கே உதிச்சதோ அந்த இடத்துல அதை ஆஃப் பண்ண கற்றுக்க. யார் சொல்கிறது? ரமணர் சொல்கிறார். நீ தப்பிச்சு கரையிறதுக்கான வழி எண்ணங்கள் கூட போராடுறதில்ல, எண்ணங்களே வராமல் இருக்கிறது. அதுதான் வாசனை. மனசோட வாசனை எண்ணங்கள். ஒரு பூவோட வாசனை நமக்கு எப்படி தெரியுமோ, உன்னோட மனசோட வியாக்கியானம், உன்னோட மனசோட அந்த உள்ளே இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் எப்போ தெரியும்னா, நான் என்னோட சிந்தனைகள்ல தெரிஞ்சிடும். புரியுதா? அதுதான் வாசனை. அதை ஏழு மணி நேரத்துலேயே அதை அடித்து காலி பண்ணுன்னு அவர் சொல்கிறார். எண்ணங்களே வரக்கூடாத, வந்ததுக்கிட்ட போராடாத. புரியுதா? அது சாமர்த்தியம் வேணும். அது யாருக்கு பொருந்தும்? ரமணருக்கு பொருந்தும். உடனே நாலுலேருந்து பாம்பு அடிக்கிற மாதிரி ஒரு தடி வச்சு நம்ம உட்காந்து பண்ணோம்னா உட்காந்து நமக்கு தான் ரணகலமாகும். ஏன்னா மனம் எங்கே இருக்குதுன்னு தெரியாது, அதில் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னு தெரியாது. ஒரு குளம் இருக்குது சாமி, ஒரு குளம் இருக்குது, அதில் எந்த விதமான காற்று கீத்து எதுவும் இல்லைன்னா அது நிசுத்தமாக இருக்குது. ஆனால் ஒரு காற்றோட அலைப்பட்டால் கூட அதோட தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி எண்ணம்ன்ற ஒரே ஒரு கல் வந்த உடனே மனசு தானாக சிந்திக்க ஆரம்பிச்சிது. அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து அதை தொடர்ந்து தொடர்ந்து தொடர்ந்து. அப்போது தொடர்ந்ததுக்கிட்ட போகாதப்பா, தொடங்கின இடத்துலையே அதை அடிச்சிடு.
அவிச்ச வித்தே முளையாதே. அந்த மாதிரி உன் எண்ணங்களை அவிக்க கற்றுக்கினா அது எங்கே புறப்படுதோ அங்கேயே நீ அதை தோன்ற விடாமல் தடுத்தா உனக்கு முக்தி மோட்சம் நிச்சயம். அதுதான் இங்க சொல்கிறேன்.
வாழையை புசித்தோன் சித்தன்.
ம்
வாழையை புசித்தோன் சித்தன் கொங்கணர் சொல்றாரு.
ம் ம்
ஆத்தாளும் புசித்தோன் அவனே சித்தன் கருவூரர் சொல்றாரு.
ம்
வாழை ஆத்தாள்ன்றது யாரு? அது இருக்கிற இடம் எது?
வாழையை புசித்தோன் சித்தன். சித்தர்கள்லாம் யாருப்பா? நம்மளை மாதிரியே மனுஷன் தானே அவங்களும். ரெண்டு கை இருக்குது, ரெண்டு கால் இருக்குது, நம்மளை மாதிரியே உருவம் இருக்குது, முன்ன பின்ன இருக்கலாம், ஜடாமுடி இருக்கலாம். ஆனால் இவங்களாம் சித்தனா இருந்தால் இல்லை. சித்தன்னா யார்? என்ன சொல்கிறாங்க? வாழை
வாழையை புசித்தோன் சித்தன்.
வாழையை புசித்தோன் சித்தன். வாழை எங்கே இருக்குது? நம்ம மூலாதாரம் முக்குடல்ல அங்கே முக்கோண சக்கரத்தில் வாழையானது ஒரு பாம்பு எப்படி சுற்றிக்கிட்டு இருக்குமோ அந்த மாதிரி அங்கே உருவம் பண்ணி கொடுத்துருக்காங்க நம்ம பெரியவங்க. அந்த ஒரு பொருள் அங்கே இருந்தால் பலன் இல்லை. அந்த ஒரே பொருளை நான் பாடத்தின் மூலிமா விடாத பயிற்சிகள் மூலிமா மேல்நிலையில இருந்து கொண்டு வந்தால் கடலில் தண்ணி இருக்குது. அந்த தண்ணியில் என்ன இருக்குது? உப்பு இருக்குது, ஊர் போட்ட அழுக்கு இருக்குது, இல்லாத கெமிக்கல்ஸ் எல்லாமே அந்த கடல் தண்ணியில் கலந்து இருக்குது. ஆனால் அதே கடல் தண்ணி தான் ஆவியாகி மேலே போனால் பரிசுத்தமாகுது. அதுக்கு ஈடாக ஒரு தண்ணி இந்த உலகத்திலே கிடையாது. ஆனால் எங்கேருந்து வந்தது? அழுக்கான யாருமே குடிக்க முடியாத ஒரு பொருள்லேருந்து இவ்வளோ பரிசுத்தமான ஒரு பொருள் வந்த மாதிரி மூலாதாரத்தில் இருக்கிற அந்த குண்டலினி சக்தி மூலாதாரத்தில் இருந்தால் பயன் இல்லை. அதே பொருளை என்னோடய பாடல் மூலம் நான் ஆவியாக்கி சூட்சுமமாக கீழே இருக்குது ஸ்தூலம், ஸ்தூலமாக மேலே கொண்டு போக முடியாது. ஆனால் பாடத்தின் மூலிமா அதை சூட்சமாக கொண்டு போய் அங்கே நான் வச்சால் அங்கே என்னோடய அமிர்தம் சுரக்கும். எது போகணும்? அமிர்தம் சுரக்கணும்னா கீழே இருக்கிற பொருள் அங்கே மேலே போகணும். மேலே போனால் அமிர்தம் சொட்டும். அப்போ நான் சுவைச்சது எதுன்னா வாழையை. இது அங்கே போகாமல் அந்த சுவையை நம்மளால் உணரவே முடியாது. ஏன் சாமி வரல அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா இந்த விந்துக்குள்ளே எதெல்லாம் இருக்கும் சுவைச்சு பாருன்னு சொல்லுவாங்க. விந்தை சுவைக்கலான்னா விந்தை இப்படியே சுவைக்க முடியாது, ஏன்னா அது ஸ்தூலம். ஆனால் இது சூட்சுமமாகி மேல்நிலையில் போனால் அந்த பொருளில் அஞ்சு விதமான சுவைகள் வரும். ஆனால் அது வரத்துக்கு முன்னாடி நமக்கு ஒரு மரண வேதனையே வரும். இது வரைக்கும் நாம் அந்த ஸ்மெல்லை பண்ணியே இருக்க மாட்டோம், அவ்வளோ துர்நாற்றம் வரும் அந்த இடத்துல. அங்கே விழுறக்கூடிய ஒரு ஒரு சொட்டும் நமக்கு கொமட்டும். புள்ளதாச்சி வாந்தி எடுக்கிற மாதிரியே ஒரு செகண்ட் கூட நம்ம அந்த அந்த ஈரத்தை அந்த தண்ணியை நம்ம வாயில் வச்சே இருக்க முடியாது. அவ்வளோ விதமான அவஸ்தைகளும் கடந்து அது பரிசுத்தமானால் மட்டும்தான் அங்கேருந்து ஒரு சொட்டு விழும். புரியுதா? அதை தான் அங்கே சொல்ல வர்றாரு. அப்போ சுவைக்கக்கூடிய வழியை தெரிஞ்சால் சுவைக்கலாம்ன்றது தான் விஷயமே. புரியுதா? போனை பார்த்துட்டு சுவைக்க முடியாது.
மற்றவங்க சொல்கிறத கேட்டுட்டு சுவைக்க முடியாது, பாடுபட்டாதான் சுவைக்க முடியும். ஒரு சாப்பாட்டுக்கு எவ்வளோ பாடுபட வேண்டியதாகுது பாருங்க. இன்னும் கூட அங்கே இன்னும் செய்யலை. அப்போது வயிற்று ரொப்பக்கூடிய இந்த சாப்பாட்டுக்கே நம்ம இவ்வளோ போராட்டம் பண்ணுறோம்னா பிறவியே இல்லாத ஞானத்தை அடையிறதுக்கு நம்ம எவ்வளோ பாடுபடணும். அந்த உண்மையை புரிஞ்சுக்கினா நமக்கு அலுப்பே வராது. நாளைக்கு கூட சாவுறேனே, முடியாமல் சாவுறேன் பரவாயில்ல அப்படின்னு போகணும். ராமகிருஷ்ணன் ஒரு கதை சொல்லுவார். ஒரு தட்டில் அமிர்தத்தை ஊற்றி வச்சிட்டாராம். அது அமிர்தம். அமிர்தத்தை சாப்பிட்டா மரணமே யாருக்கும் கிடையாது. ஆனால் வண்டு வருதான். வண்டு வந்து என்ன பண்ணுமா, அது அமிர்தம்னா அந்த வண்டுக்கும் தெரியுமா, ஆனாலும் என்ன பண்ணுமா, அது அது சேஃப்டியாக அந்த தட்டில் உட்காந்துக்கின்னு எட்டி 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 தான் அந்த சுவைக்குமா. ஏன் அது அமிர்தம் தானே, வீணா நான் செத்தா போக போகிறேன் அப்படின்ற தைரியம் அந்த வண்டுக்கு இல்லாத மாதிரி நான் போகக்கூடிய பாத ஞானத்தை தான் அடைய போகிறேன், அதில் நான் நாளைக்கு கூட சாவறன்ற தைரியம் நமக்கு வரல. அது வராதனால பாடம் பண்ணுற பலன் அறுவடை பண்ணல. இந்த தைரியத்தோட பாடம் பண்ணால் அந்த பாடம் பண்ணதோட விளைவுகளை நம்ம அனுபவிக்க முடியும். சும்மா வந்துடாத ஞானம். அந்த எல்லாத்தையும் தூக்கி விசாரிக்க அந்த தைரியம் நமக்கு வரணும். வந்தால் மட்டும்தான் ஞானம் சாத்தியம். வெறும் பாடம் ஞானத்தை கொண்டு வராது. எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்ற அந்த துணிவு என்னைக்கு மனுஷனுக்கு வருதோ அவன் ஞானியாக மாறக்கூடிய பக்குவமும் அவனுக்கு வந்துடும். சரிங்களா? ஒரு விஷயம் சார்.